அனுபவிக்க ஏகப்பட்ட விஷயங்கள் இருந்தாலும் அரண்மனையில் பணிபுரியும் ஒரு சாதாரண சேவகர் எப்போதும் சிரித்தபடி மகிழ்ச்சியாக இருப்பதை பார்த்து பொறாமைப்பட்டான் அரசன். பிரம்மாண்டமான அரண்மனை, ஏகப்பட்ட எடுபிடிகள், மிக அதிக வருமானம், இத்தனையும் இருந்தும் நமக்கில்லாத நிம்மதி, மகிழ்ச்சி இவனுக்கு இருப்பது எப்படி என அவனையே நேரில் விசாரித்தார் அரசர். மேன்மை தங்கிய மன்னரே, நான் ஓர் ஏழை காவலன். எங்கள் குடும்பத்தின் தேவைகள் மிக மிக குறைவு. மழையையும் வெயிலையும் மறைக்க ஒரு கூரை, வயிறு நிரம்ப ஏதோ ஓர் உணவு, மானம் காக்க ஒரு துணி, இதற்கு என் வருமானம் போதுமானது. வேறு எந்த ஆசைகளையும் நான் வளர்த்து கொள்வதே இல்லை, அதனால் நிம்மதியாக இருக்கிறேன் என்று பணிவுடன் கூறினான் சேவகன். இந்த ஆச்சரியமான நிகழ்ச்சியை தம் அமைச்சரிடம் பகிர்ந்து கொண்ட மன்னர், வேண்டுமானால் அவனையும் நமது கவலைப்படுவோர் சங்கத்தில் உறுப்பினராக்கி விடலாம். ரொம்பவும் சுலபம் என்று பணிவுடன் சிரித்தார் அமைச்சர். அதென்ன கவலைப்படுவோர் சங்கம் என்று வியப்புடன் கேட்டார் மன்னர். அரசே, ஒரு பையை எடுக்க வேண்டும். அதில் தொன்னூற்றொன்பது தங்க காசுகளை போட்டு கட்ட வேண்டும். அந்த ஏழையின் வீட்டு வாசற்படியில் வைத்துவிட வேண்டும். பிறகு பாருங்கள் அவனது நடவடிக்கைகளை என்று சிரித்தார் அமைச்சர். அப்படியே செய்யுங்கள் என்று உத்தரவிட்டார் அரசர். தன் வீட்டு வாசலில் கிடைத்த தொன்னூற்றொன்பது பொற்காசுகளை ஒரு தடவைக்கு பல தடவை எண்ணி எண்ணி மாய்ந்தான் சேவகன். ஒன்று குறைகிறதே, ஒன்று குறைகிறதே என்று புலம்பினான். எங்கே போயிருக்கும் என்று அங்கும் இங்கும் தேடினான். அமைதி போய்விட்டது. எப்பாடு பட்டாவது பணம் சேர்த்து அதை ஒரு தங்கக்காசாக மாற்றி நூறு பொற்காசுகள் என்று முழுமைப்படுத்த வேண்டும் என்கிற வெறி அவனுக்குள் ஏற்பட்டு விட்டது. அவனது கலகலப்பு, நிம்மதி, சந்தோஷம் எல்லாமே அந்த ஒரு தங்க காசு பற்றிய கவலைக்குள் கரைந்து போய்விட்டது. அதிகம் உழைத்தான், பட்டினி கிடந்தான். தன் குடும்பத்தவரை பொறுப்பற்றவர்கள், ஊதாரிகள் என்று சப்தம் போட்டான். பரபரப்பும் படபடப்பும் அவனது ஒவ்வொரு செயலிலும் சொல்லிலும் குடியேறி விட்டது. அது அரசருக்கு தெரிந்தது. அமைச்சர் சொன்னார், அரசே, அவன் நமது தொன்னூற்றொன்பது சங்க உறுப்பினர் ஆகிவிட்டான் என்று. அதாவது, அனுபவிக்க ஏகப்பட்ட விஷயங்கள் இருந்தாலும் கிடைக்க தவறிய ஒன்றிற்காகவே ஏங்கும் முட்டாள்களின் உலகம் இது.